இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மனுஷனா பிறந்தா சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், மனசாட்சிக்கு பயந்து நடக்கணும், நேர்மையா வாழணும். இப்படிப்பட்ட மனுஷங்களை எங்க போய் பார்க்கறது? மியூசியத்துல தான் போய் பார்க்கணுமோ? சரி, கதையை சொல்ல வந்துட்டு ஏமா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. இந்த கதையை நீங்கள் முழுசாக கேளுங்க, அப்போதான் உங்களுக்கு இப்போ நான் சொன்னதுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும். இந்த கதை ரொம்பவே அழகாக அற்புதமாக இருக்கும், கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கதையை முழுசாக கேளுங்க. சரி, கதைக்குள்ளே போகலாமா? உன் மேலே உன் புள்ள ரொம்ப கோபமாக இருக்கான், நீயும் இப்படி விடாப்பிடியா இருந்தா எப்படிப்பா என்று தன் நண்பனிடம் கூறிக்கொண்டிருந்தார் மூர்த்தி. அதுக்கு என்ன பண்ண சொல்ற மூர்த்தி? இவன் கோவப்படுறான்னு என்ன அந்த பாவத்தை பண்ண சொல்றியா நீ? ஏ, நான் அப்படியெல்லாம் சொல்லலப்பா, ஆனாலும் நீ ஒரு தடவை யோசிக்கிறது நல்லதுன்னு தோணுது, அதான் சொன்னேன் என்றார் மூர்த்தி. அதெல்லாம் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சிட்டேன், என் முடிவை நான் யாருக்காகவும் மாத்திக்கிறதா இல்லை என்றார் சண்முகம். உன் பிடிவாதத்தை மாற்ற முடியுமா? சரி, நான் போயிட்டு வரேன், நீ உன் உடம்ப பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு மூர்த்தி கிளம்பினார். சண்முகத்தின் மனமெங்கும் தனக்கும் தன் மகன் ரவிக்கும் இடையே நடக்கும் பனிப்போர் பற்றியே நிழலாடியது. இரு தினங்களுக்கு முன் சண்முகத்திற்கு ஒரு கடிதம் வந்தது. மெட்ராஸிலிருந்து கவிதா தான் அந்த கடிதத்தை அனுப்பியிருந்தாள். தனக்கு பண நெருக்கடி இருப்பதாகவும் அதன் காரணமாக மேக்கரையில் இருக்கும் தனது குடும்ப சொத்தான 50 ஏக்கர் மாந்தோப்பை விற்க ஏற்பாடு பண்ணவும் மற்றதை நான் திங்கட்கிழமை நேரில் வந்து பேசுவதாகவும் செய்தி வந்தது அக்கடிதத்தில். அதை படித்ததிலிருந்து ரவிக்கு கோபமும் பயமும் உண்டானது. சண்முகத்தின் தாத்தா பெயர் ரங்கன். ரங்கன் வேலுச்சாமி தோட்டத்தில் கூலி வேலை செய்து வந்தார். மிக பெரும் செல்வந்தரான வேலுச்சாமிக்கு ஏக்கர் கணக்கில் நஞ்சை புஞ்சை தோட்டங்களும் இருந்தன. அவற்றை முறையாக பராமரித்து பாதுகாத்து நிலத்திலிருந்து வரும் விளைச்சலை சந்தைப்படுத்துதல் முதற்கொண்டு ரங்கன் செய்து வந்தார். அவரின் அர்ப்பணிப்பு உணர்வையும் நேர்மையான குணத்தையும் கண்ட வேலுச்சாமி மேக்கரையில் தனக்கு சொந்தமாக இருந்த 50 ஏக்கர் நிலத்தில் 5 ஏக்கர் நிலத்தை ரங்கனுக்காக ஒதுக்கினார். ரங்கா, உன்னாட்டம் ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லப்பா. உன்னோட தொழில் சுத்தமும் நேர்த்தியும் வேற யாருக்கும் வராது. இந்த மேக்கரை தோட்டத்தை உன்னை விட நல்லா பார்த்துக்க யாரும் இல்லை. அதனால நீயே இந்த நிலத்தை பூரா இனி பராமரிப்பு செஞ்சு அதுல வர்ற லாபத்தை எனக்கு கொடுத்தா போதும். நீ இங்க வேலை பார்க்கறதுக்கு கூலியா மேக்கரையில இருக்கிற 5 ஏக்கர் நிலத்துல வர்ற விளைச்சல்ல வர்ற மொத்த லாபமும் உன்னையே சேரும் என்று வாய் வார்த்தையாக மட்டும் சொன்னார் வேலுச்சாமி. கைப்பட பத்திரம் எதுவும் எழுதி கொடுக்கவில்லை. வேலுச்சாமி ரொம்ப நல்ல மனுஷன். ஊருக்குள்ள அவருக்கு ரொம்ப நல்ல பேருண்டு. அவர் சொன்னா சரியாதான் இருக்கும்னு அந்த மக்களும் நம்பினார்கள். வேலுச்சாமி ஒரு வார்த்தை சொன்னா அது சொன்னதுதான், கடைசி வர காப்பாத்துவாரு. கவிதா வேலுச்சாமியின் பேத்தி, தேவேந்திரனோட பொண்ணு. தேவேந்திரன் படிப்பை முடித்ததும் சென்னையில் பிசினஸ் தொடங்கினார். வெள்ளந்தியான மனிதர். அவரால் தொழில் போட்டிகளை சமாளிக்க முடியாம தன்னுடைய சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமா இழக்க தொடங்கினார். போதா குறைக்கு அவரின் உடல்நலக் குறைவால் மருத்துவமனை செலவுக்காகத்தான் கவிதா இந்த இடத்தை விற்பதாக முடிவெடுத்திருக்கா. அந்த 50 ஏக்கரையும் மொத்தமா வித்துட்டா தங்களோட பங்கான 5 ஏக்கரும் போயிடுமேன்னு தான் ரவியோட கவலை. தங்களோட பங்கை தர முடியாதுன்னு மீறி அதை கேட்டா கோர்ட்ல அந்த நிலம் தங்களுக்கானது அப்படின்னு கேஸ் போடணும் என்று ரவி பிடிவாதமாய் நிற்கிறான். ஆனால் சண்முகத்துக்கு இதில் உடன்பாடில்லை. காலம் காலமாக தங்களுக்கு நிலமும் இருக்க இடமும் அளித்த குடும்பம் இப்ப நொடிந்து விட்டது. நாம கஷ்டப்படும் போது உதவி செஞ்சவங்களுக்கு காலத்துக்கும் நன்றியா இருக்கணும் அப்படின்னு சண்முகம் நினைத்தார். அது மட்டும் இல்ல, தேவேந்திரன் அவரோட பால்ய கால நண்பனும் கூட. அதனால சண்முகம் நிலத்தை கொடுக்க மனப்பூர்வமா சம்மதிச்சாரு. தனக்கு தெரிந்த இடங்களில் சொல்லி வைத்து நிலத்தை வாங்க ஆள் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த ஏற்பாட்டில் ரவிக்கு உடன்பாடு இல்லாமல் இரு தினமாக ஒருவரை ஒருவர் சரியாக பார்த்து பேசிக்கொள்வது கூட கிடையாது. திங்கட்கிழமை கவிதாவும் வந்தாள். நிலத்தை விற்கும் கவிதாவும் அந்த நிலத்தை வாங்கும் பண்ணைபுரம் மிராசுதாரும் சந்தித்து கொண்டனர். சண்முகமும் ரவியும் வெளியில் காத்திருந்தனர். சிறிது நேரத்திலேயே மிராசுதார் வெளியே வந்தார். என்ன சண்முகம், நீ ஒன்று சொல்ற, அந்த டவுன்கார புள்ள ஒன்று சொல்லுது. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, அப்புறம் நான் வந்து பேசுறேன் என்றபடியே அங்கிருந்து சென்றார். சண்முகம் என்ன நடந்தது என்று புரியாமல் நிற்க வெளியே வந்த கவிதா, அப்பா, நான் உங்களை வாய் வார்த்தைக்காக அப்பான்னு கூப்பிடல, உங்களையும் என் அப்பாவை தான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாம இது நானும் என் அப்பாவோ முடிவு பண்ணது கிடையாது. எங்க முப்பாட்டன் சொன்ன வார்த்தை, அதை நாங்க உயிர் இருக்கிற வரைக்கும் காப்பாற்றணும் இல்லையா? இடையில மாத்தினா அது அசிங்கம்ப்பா. அதனால நீங்க அந்த 5 ஏக்கர் நிலத்தை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற இடத்துக்கு விலை பேசுங்கப்பா. யார் அதுக்கு ஒத்து வராங்களோ அவங்க கிட்ட பேசி முடிக்கலாம், சரியா? நான் போயிட்டு வரேன் என்றபடியே சென்றாள் கவிதா. நான் இந்த கதையோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், மனுஷனா பிறந்தா சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், நேர்மையா இருக்கணும்னு. அந்த மாதிரி மனுஷங்க இன்னும் நாட்டில் நிறைய பேர் இருக்கதாங்க செய்கிறாங்க. இந்த மாதிரி சொன்ன வார்த்தையை காப்பாத்துற நேர்மையான மனுஷங்களை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருந்தீங்கன்னா அவங்க பேரை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அது உங்க பேரா கூட இருக்கலாம். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.